உலகம் காணாத ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனையை பதிவு பண்ணியிருக்காருங்க நம்ம தமிழன் நட்டு என்று தான் சொல்லணும். மிரட்டி விட்டுருக்காரு பங்களாதேஷ. அண்டு மிரட்டலான மிரள வைக்கும் சாதனையை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்காருங்க. அதாவது ஒரு T twenty format T twenty ஃபார்மேட்டுங்க ஐந்து பந்தில் முடிஞ்சிருக்கு. ஓகேவா? இருபது இருபது ஓவர் ஃபார்மேட் வரலாற்றில் முதன்முறையாக ஐந்து பந்தில் முடிஞ்சது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த லெவலில் பார்த்தீங்கன்னா இந்த ஆரஞ்சை மிக்சியில் போட்டு சக்கையாக புழிஞ்சு ஜூஸ் எடுப்பாங்க இல்லையா, ஜூஸை எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க நட்டு. நட்டு வந்துட்டு மூணு ஓவர், அதாவது செகண்ட் ஓவர் போட்டார், நாலாவது ஓவர் போட்டார், அண்டு ஆறாவது ஓவர் போட்டார். ஓகேவா? பவர் பிளேலேயே போட்டாருங்க. மூன்று ஓவர் வீசி எட்டு விக்கெட். அண்ட் அர்ஷ்தீப் சிங் வந்துட்டு ரெண்டு விக்கெட், முதல் ஓவர் போட்டு ரெண்டு விக்கெட் எடுத்தாருங்க. உங்களுக்கே தெரியும் இந்தியாவோட நெக்ஸ்ட் சீரிஸ் வந்துட்டு பங்களாதேசத்தோட ரெண்டு டெஸ்ட் அண்ட் மூணு டி டுவெண்ட்டி போட்டி நடைபெற உள்ளது. டி டுவெண்ட்டி போட்டிக்கான பயிற்சி ஆட்டம் நடந்து கொண்டு இருக்கிறதுங்க. இந்த போட்டியில தான் பார்த்தீங்கன்னா முதல் பேட் பண்ணாங்க பங்களாதேஷ், கொன்னு போட்டார் என்று சொல்லலாம். நட்டு என்னமா பவுலிங் வீசுறாருங்க, குச்சியெல்லாம் ஒட்டஞ்சிருச்சு, தெரிச்சிருச்சு. மின்னல் வேகத்தில் one forty one forty five kilometre வேகத்தில் நம்ம நட்டு வந்துட்டு பந்தை போடுகிறார் என்றே சொல்லலாம். மிரண்டுட்டாங்க. அவங்களுக்கு என்ன நடந்தது என்றே ஒண்ணுமே புரியலைங்க சுத்தமா. அதாவது ஒட்டுமொத்த பங்களாதேஷ் டீமே மிகப்பெரிய லெவலில் சல்யூட் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம் நட்டுவோட பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு. ஏன்னா பல வேரியேஷனில் போடுறாருங்க. ஆக்கர் போடுறாரு, நீங்கள் மேட்ச் பார்த்தீங்கன்னா தெரியும், பவுன்சர் போடுறாரு, லெக் கட்டர் போடுறாரு, ஆஃப் கட்டர் போடுறாரு, பல வேரியேஷனை வெரைட்டி வெரைட்டியாக போடுறாருங்க. எப்படி டீல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்குமோ அந்த லெவலில் வெரைட்டியாக பவுலிங் போட்டு பங்களாதேஷை வெரைட்டியாக பண்ணிட்டார் என்று சொல்லலாம். வெரைட்டி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சாணியை தட்டி அப்படியே செவத்தில் போடுவாங்க இல்லையா, காஞ்சவனை எரிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க, அந்த மாதிரி எரிச்சு விட்டார் என்று சொல்லலாம் பங்களாதேஷ நட்டு பவுலிங் மூலம். ஓகே, பவர் பிளே முடிகிறதுக்குள்ள எட்டு விக்கெட் எடுத்திருக்காரு. சேம் டைம் பவர் பிளே முடிகிறதுக்குள்ள இவங்க ஆல் அவுட் ஆயிருக்காங்க பங்களாதேஷ். அவங்க அடிச்ச ஸ்கோர் வந்துட்டு வெறும் பத்து ரன் தான். பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க, ஐந்து பந்தில் வந்துட்டு சேஸ் பண்ணிட்டாங்க. ஓகேவா? இருபது இருபது ஓவர், ஒரு இருபது ஓவர் ஃபார்மேட் வந்துட்டு நாற்பது ஓவர் இரண்டு டீம் கம்ப்ளீட் ஆகும்போது நாற்பது ஓவர் போட்டியை அஞ்சு பந்தில் வந்துட்டு இந்தியா கம்ப்ளீட் பண்ணி cricket வரலாற்றை மாற்றி எழுதியிருக்காங்க என்றே சொல்லாங்க. அதற்கு மூலமா நம்ம தமிழனோட பந்து வீச்சு அமைந்திருக்கு என்றே சொல்லலாம். இதன் மூலம் டெஃபினட்டா டெஃபினட்டா நூறு சதவீதம் இனி வரும் டி டுவெண்ட்டி ஃபார்மேட்ல same time twenty six world cup வர நட்டு இந்திய டீம் பிளேயிங் லெவலில் விளையாடுவார் என்றும் ஒரு முக்கியமான நற்செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. நீங்க எதிர்பார்த்திருப்பீங்களா ஒரு டி டுவெண்ட்டி ஃபார்மேட் ஐந்து பந்தில் முடியும்னு முடிச்சிருக்காருங்க நம்ம தமிழன் நட்டு. இது பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்றேன்.